Tnpsc group 4 மாதிரி வினாவிடை இந்திய பொருளாதாரம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து 1991ஆம் ஆண்டு 1991ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, 1991ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி பற்றி கேட்டிருக்காங்க. 91ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, இதற்கான விடை வந்து வெளிநாட்டு வாணிப கணக்கில் பேரிழப்பு. இந்திய பொருளாதார திட்டமிடுதல் என்ற நூலின் ஆசிரியர் விஸ்வேஸ்வரய்யா. காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார்? காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. SN Agarwal. எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் இந்தியாவின் முதன்மை வளர்ச்சி பொறுப்பு பொதுத்துறை நிறுவனங்களுக்கு மாற்றி வழங்கப்பட்டது? முதன்மை வளர்ச்சி பொறுப்பு வந்து பொதுத்துறை நிறுவனங்களுக்கு மாற்றி வழங்குறாங்க. எந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னா ஆப்ஷன் பி இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம். MN Rai கீழ்கண்டவர்கள் எதனுடன் தொடர்புடையவர்? MN Rai கீழ்கண்டவற்றுள் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னா மக்கள் திட்டத்தோடு தொடர்புடையவர். நிதி ஆயோக் திட்டக்குழுவாக மாறியது. நிதி ஆயோக் வந்து திட்டக்குழுவாக மாறியது எப்பொழுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 81ஆ கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி ஆகஸ்ட் 13, 2014. கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாம் திட்டக்காலம் 1082, இது மட்டும்தான் சரியாக பொருந்தவில்லை, பாக்கி இது எல்லாமே கரெக்டாக பொருந்திருக்கு. உணவுக்காக வேலை எந்த திட்ட காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது? உணவுக்காக வேலை எந்த திட்ட காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். திட்டக்குழுவின் கடைசி தலைவர், திட்டக்குழுவோட கடைசி தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து நரேந்திர மோடி. 20 அம்ச திட்டம் எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் செயல்படுத்தப்பட்டது அப்படின்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் செயல்படுத்தப்பட்டது. தேசிய வளர்ச்சி மன்றம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசிய திட்டத்தின் வளர்ச்சி பற்றி விவரிப்பது தான் தேசிய வளர்ச்சி மன்றம். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். தேசிய திட்டத்தின் இலக்குகளை அடைவதற்கு வழிகாட்டும், தேசிய திட்டம் தயாரிப்பதற்கு பரிந்துரைக்கும். இது மூணுமே கரெக்டாக ஆப்ஷன் ஏ. சர்வோதயா திட்டத்தை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 87க்கு ஆப்ஷன் பி JP Narayanan. நிதி ஆயோக்கின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கோட தலைவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ பிரதமர். பிரதமர் தான் நிதி ஆயோக்கோட தலைவராக இருப்பார். கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். இந்த திட்டத்தின் கவனம் விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோக்கியதாக இருந்தது. இது சரி. வளர்ச்சியின் பலன்கள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதை இந்த திட்டம் வலியுறுத்துகிறது. அப்போ 1 மற்றும் 2மே சரி.
ஹென்லி பாஸ்போர்ட் இன்டெக்ஸ் 2023இல் இந்தியாவில் தரவரிசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்சி பாஸ்போர்ட் இன்டெக்ஸ் 2023இல் இந்தியாவின் தரவரிசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து ஆப்ஷன் ஏ 80. 2023 விம்பிள்டன் சாம்பியன்ஷிப்பில் ஆண்கள் பட்டத்தை வென்றவர் யார்? 2023இல் விம்பிள்டன் சாம்பியன் பட்டன்ஷிப் ஆண்கள் பட்டத்தை வென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 91க்கு வந்து ஆப்ஷன் சி கார்லோஸ் ஆல்காரஸ். 2023 உலக பாரத தடகள சாம்பியன்ஷிப்பில் அதிக பதக்கங்களை வென்ற நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 92க்கு ஆப்ஷன் பி சீனா. இவங்க தான் சீனா தான் 2023இல் உலக பாரத தடகள சாம்பியன்ஷிப்பில் அதிக பதக்கங்களை வென்றது. செயல்திறன் தரப்படுத்துதல் குறியீடு 2.0 பற்றிய அறிக்கை எந்த அமைச்சகம் வெளியிட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து கல்வி அமைச்சகம். உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து முனையத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட போகிபில் எந்த மாநிலத்தில் உள்ளது? உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து முனையத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட போகிபில்ங்கிற முக்கியமானவர் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னா மேற்கு வங்கம். ஜப்பான் இந்தியா கடல்சார் பயிற்சி 2023 ஜிம்மெக்ஸ் 23இன் 7வது பதிப்பு எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜிம்மெக்ஸோட 7வது பதிப்பு எங்கே நடைபெற்றது அப்படின்னா 95க்கு ஏ கொச்சி. நிலையான கால்நடை மற்றும் குறித்த சர்வதேச கருத்தரங்கை நடத்திய இந்திய மாநிலம் எது அப்படின்னா குஜராத். இந்தியாவின் 1வது நாக்பிக் அடிப்படையிலான வழி செலுத்துதல் செயற்கைக்கோளை அறிமுகம் செய்யப்படுத்தப்பட்ட நிறுவனம் 97க்கு ஏ ஸ்கைட் விமானம். இந்தியாவில் EVM இயந்திரங்களை வடிவமைத்தவர் யார்? இந்தியாவில் வந்து EVM இயந்திரங்களை வந்து வடிவமைத்தவர் யாருன்னா ஏஜி ராவ். ரிசர்வ் வங்கியின் புதிய நிர்வாக இயக்குநராக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 99க்கு வாசுதேவன். இந்தியாவில் எந்த மாநிலம் மைக்ரோ வெண்டிங் கடன்களின் இரண்டாவது இடத்தில் உள்ளது? மைக்ரோ வெண்டிங் கடன்களிலிருந்து இரண்டாவது இடத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு. பின்வருவற்றில் எது திட்டம் அல்லாத செலவினத்தின் கீழ் வருகிறது? திட்டம் அல்லாத செலவினத்தின் கீழ் வருகிறது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை முந்தைய திட்டங்களில் உருவாக்கப்பட்ட உள்கட்டமைப்பு பராமரிப்பு செலவுகள், பாதுகாப்பு செலவுகள், வட்டி செலுத்துதல், மானியம். அப்போ அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் வருமான வரி வசூல் என்பது எந்த வரவு செலவு திட்டத்தின் பகுதி? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ வருவாய்வு வரவு செலவு திட்டம். இந்தியாவில் பொருளாதார ஆய்வு ஒவ்வொரு ஆண்டும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுகிறது. எந்த ஆண்டு அப்படின்னு இந்தியாவில் பொருளாதார ஆய்வு ஒவ்வொரு ஆண்டும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படுகிறது. ரிசர்வ் வங்கியா, திட்டக்குழுவா, நிதியமைச்சகமா, தொழில்துறை அமைச்சகமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து நிதி அமைச்சகம், இந்திய அரசு, ஆப்ஷன் சி. வட்டி செலுத்துதல் முதன்மை பற்றாக்குறையுடன் சேர்க்கப்பட்டால் அது எதற்கு சமமானதாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 104க்கு வந்து பி, நிதி பற்றாக்குறை. 105வது கேள்வி, டேஷ் என்பது மொத்த வரவுகளும் மொத்த செலவுகளும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பட்ஜெட் பற்றாக்குறை. இந்திய அரசாங்கத்தில் பட்ஜெட்டில் நிதி பற்றாக்குறை வட்டி செலுத்துதல் நீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. 106க்கு பார்த்தீங்கன்னா முதன்மை பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறை எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 107க்கு மொத்த செலவு, வருவாய் ரசீதுகள் ப்ளஸ் கடன்கள் மீட்பு ப்ளஸ் முதலீட்டு விலக்கிலிருந்து பெறப்பட்ட ரசீதுகள். மத்திய அரசின் வரவு செலவு திட்டத்தின் நடப்பு கணக்கில் மிகப்பெரிய செலவினம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேள்வி. வட்டி செலுத்துதல். சமீப வருடங்களில் யூனியன் பட்ஜெட்டில் பொது செலவினத்தின் மிகப்பெரிய பொருளாக உள்ளது எது அப்படின்னு கேட்காங்க. இதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். வட்டி செலுத்துதல். பின்வருவற்றில் எது அரசாங்கத்தின் பற்றாக்குறையின் மிகப்பெரிய பங்கை உருவாக்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை நிதி பற்றாக்குறை.